ஹலோ, சொல்லுங்கள். ஓகே சார், இப்போ இல்லை, ஒன்றும் ஐடியா இல்லைங்க சார், பார்க்குறேன். இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் சாரீஸ் வந்துட்டு லைவுக்கு வந்திருக்கோங்க. சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸு. மாதிரி ஒவ்வொன்றும் மட்டும்தான் இதுக்காக.
பத்தல, நானே எடுத்துக்கிறேன்.
இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே இப்போ காட்ட போகிறோம். அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கடிதம்
ஆஃபர் ப்ரைஸில் சிங்கிள் சேரீ 300 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ காட்டுற எந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஒரு தோசை இருக்குது, ಒಂದು பக்கம் தோசை ಇಟ್ಟು ಅಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಕು தான் ಆಸೆ ಎಲ್ಲ ಸಿಕ್ಕಾது.
ಈ ಓಳ ಎತ್ತಲ. ನಾ ತೋರ್ಸಕ.
டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ಬಾರ್ಡ್ರ್ ಎಲ್ಲಿ ಓಪನ್ ಮಾಡಲ?
சேரீ மட்டும் காட்டுங்க. டிசைன்ஸ் முன்னாடி பார்டர் பின்னாடி பார்டர் என்னான்ட்டு அந்த பக்கம் முன்னாடி சைடு காட்டுங்க. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் 300 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடும். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
சிங்கிள் சேரீ வேணும் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா சேரீயோட முந்தி ஒரு டிசைன் வருங்க, ப்ளவுஸ் ஒரு டிசைன்ஸ் வரும். சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலெக்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக்சர்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து சேரீயோட ப்ளவுஸ் டிசைன், இது சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு லுக்கில் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே சேரீயோட கீழே என்ன கலம்கரி டிசைன் வருதோ அந்த டிசைன் உங்களுக்கு முந்தி டிசைன் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து கிரேவில் வந்துடும், க்ரீன் கலரில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட ஃபுல் வியூ. கலர்ஸ் எல்லாமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் எப்படி கலர் பார்க்குறீங்களோ அதே மாதிரியே கலர் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பேக் சைடு காட்டுங்க. இதுதான் சேரீயோட கலரு. ஃபஸ்ட்டு சேரீ ஓப்பன் பண்ண பார்த்தீங்களா? Anandhi, good afternoon. Good afternoon ma'am. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு. ஜஸ்ட் 300 கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம்.
எவ்வளவு நாள் தான் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கிறது? சரின்ட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நம்ம யாருக்கும் வேலை செய்ய தேவை.
Group link price 300 plus shipping. Offer ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம கஸ்டமருக்காக மட்டும். 300 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். டெய்லியுமே லைவ் இருக்குது, 12 PM to 1 PM. நீங்கள் ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இதே மாதிரி தோசை கையில் சின்ன கலர்ஸில் தோசை ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. அடுத்த சேரீ காட்டுங்க. நம்ம எந்த சேரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம். Ma'am, open pictures available ma'am. Check WhatsApp ma'am, message. அதே மாதிரியே தோசை டபுள் தான். நெக்ஸ்ட்டு அடுத்த டிசைன். இந்த 10 நிமிஷம் பாருங்க. எந்த சேரீ வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இன்னும் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அது எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, எடுத்துக்கலாம்.
நேற்றும் இந்த லைவ் தான் காட்டியிருந்தோம். இதே 300 ரூபாய் சாரி ஆஃபர் ப்ரைஸில் காட்டியிருந்தோம். அந்த டிசைன்ஸ் வேறு, இந்த டிசைன்ஸ் வேறு. கஸ்டமர் எல்லாமே வந்து லைவ் ஃபுல்லாக வந்துட்டு லைவ் பாருங்கள். உங்களுக்கு ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே இருக்குது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். நம்ம ஷாப் அட்ரஸ் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுலேயே இந்த நம்பருக்கு எந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாலும் நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். மேலே பிங்க் கலர் சேரீ மேம், எந்த சேரீன்னு அப்படியே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டீம் அப்படியே ரிப்ளை பண்ணுவாங்க. அந்த கலம்கரி கேட்குறீங்களா? 300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். அந்த பிங்க் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். காட்டுங்க. இந்த பிங்க் சேரீ கேட்டிங்களா? ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. எந்த சேரீ வேணும்னாலுமே இந்த வீடியோவிலே பாருங்கள், வரும். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸில் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் டிசைன் காட்டுங்க.
300 ப்ளஸ் ஷிப்பிங், 300 ரூபாய் மட்டும். நீங்கள் கூட பேசலாம். பேசுனீங்கன்னா எடுக்கலாம். நாளைக்கு கை நோத்தா பனா தோஸ்துனே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. 10 சேரீ வரைக்கும் மினிமம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வேணும்னா டைம் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணியும் கொடுக்குறோம். அடுத்து
அந்த ம்ஹும். ம்.
ரெண்டு. நான் கவர் போட்டு
வேற கவர் தான் இருக்கு.
வாங்கி
ஈக்கமல்லவா இந்த வருஷம்
எப்படி ஓடி கொடுக்குறீங்க?
அது பக்கத்து ரைட்டான மனசு
எடுத்துட்டீங்களா எல்லாமே? என்ன இந்தாங்க, நீயே வச்சுக்கோங்க, எனக்கு கவரே வேணாங்க.
என்ன
சரி, டோட்டல் எவ்வளோ?
டோட்டல்லாம் பிரச்சனை
அதான் ரிஸ்க் பிடிச்சி.
வேக மாட்டேங்குது.
சரி, நாளைக்கு என்ன பண்ணலாம்?
பெருமாள் அங்கே கொண்டு போனேன்.
இல்லைன்னா அடுத்த வாரம் பண்ணிக்கலாம். மேலே பெண்ட் இருக்குதுண்ணா போட்டு.
நாளைக்கு நாளைக்கு தான் இருக்குது.
ஏன்னா இன்னைக்கு ஆள் கம்மி போல. நாளைக்கு முப்பத்தொரு நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு பயங்கரமாக பேக்கிங் பண்ணுவாங்க.
எல்லாமே ஃபேன்சியான டிசைன்ஸ். ஜஸ்ட்டு 300 ருபீஸ் மட்டுமே. பிடிச்ச கலரை டிக் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம். நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஸ் பிக்சர்ஸ் பார்க்கலாம். நிறைய புது புது டிசைன்ஸ் இருக்குது.
300 plus shipping ma'am. Single saree கூட எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே லைவில் ஒவ்வொன்றா காட்டுறோம். இந்த வீடியோவை
தூக்கியா?
ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சாரீனாலும் எடுத்துக்கலாம். நிறைய டிசைன் இருக்கிறதுனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கவரோடு அப்படியே காட்டிகிட்டு இருக்கும். ஏன்னா எல்லா டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம இது பண்ண முடியாது. ஒவ்வொன்றுலையுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் எந்த சேரீ வேணும்னாலுமே ஆர்டர் இங்கே இப்பயே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.
டிசைன்ஸ் இன்னுமே நிறையா இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க ஆஃபர் ப்ரைஸில். சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றுலையுமே மினிமம் 5 பீஸுக்கு மேலே இருக்குது. யூனிஃபார்ம் செட் சாரீஸும் அவைலபிள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
ஜெர்சி.
டிசைன் செக் பண்ணுறேன். இதோட சிங்கிள் ஃபோட்டோஸ் எல்லாமே வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அதில் பார்த்து நீங்கள் சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். பாருங்க, ஒவ்வொரு டிசைன்லேயுமே ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சேரீ 5 சேரீ இந்த மாதிரி multiple sarees 300 plus shipping ma'am. 300 plus shipping. Open pictures வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க. சேரீயோட வந்து பார்த்தீங்கன்னா சேரீ கான்ட்ராஸ்டில் வந்துடும் உங்களுக்கு. சேரீ ஒரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டு பாருங்கள். பிக் பார்டர் வந்துடும், இன்னொரு சைடு ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன், சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ளைனாக இருக்குது, ஒவ்வொன்றில் டிசைன்ஸும் வரும். சேரீயோட உடல் டிசைன் வந்து இது.
நிற்கிறீங்களா சார்?
நம்ம சேனலை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். Just 300 plus shipping. Colours designs available இருக்குது. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றுலேயுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. தாராளமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மல்டிபிள் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நிறைய டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. டெய்லியுமே லைவ் இருக்குது. நீங்கள் லைவ்லேயே பார்த்து கூட செலெக்ஷன் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதில் பார்த்து கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கலர்ஸ் எல்லாமே ஃபோனில் நீங்கள் எப்படி லைவில் பார்க்குறீங்களோ அதே மாதிரியே வரும். உங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் வராது. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
எல்லாமே நியூ அரைவல், நியூ டிசைன்ஸ் தான். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு கலர் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியுமே லைவ் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you. அடுத்த லைவில் சந்திப்போம். கஸ்டமர் அதிகமாக இருந்தாங்கன்னா லைவ் கண்டினியூ பண்ணுவோங்க. கஸ்டமர் வந்து ஃபாலோ பண்ணுறது கம்மியாக இருந்தால் கொஞ்சம் லைவை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிக்குவோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸில் சிங்கிள் சேரீ கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். Thank you.